இந்த Veeralakshmi அப்படிங்கிற ஒரு தெலுங்கச்சி என்ன சொல்லுது அப்படின்னா, kayalvizhi அவர்கள் வந்து பத்தினியா அப்படிங்கிறதே சொல்ல முடியாது. ஏன்னா கயல்விழியோட அம்மா வந்து கயல்விழியோட அப்பாவுக்கு எத்தனாவது பொண்டாட்டி அப்படிங்கிறதே கேள்விக்குறியாக இருக்குது. அப்போ kayalvizhi பிறப்பை பற்றி எவ்வளோ தூரம் கொச்சையாக பேசி பாருங்க இந்த Veeralakshmi. இப்போ அதே மாதிரி இந்த Veeralakshmi வந்து கருணாநிதி அவர்களோட மூணாவது மனைவிக்கு அவர் அப்படிங்கிற கேடு கெட்டவன் என்ன சொல்கிறா அப்படின்னா, seeman அவர்கள் விஜயலட்சுமி விருப்பத்தோடு தான் நான் போனேன் அப்படின்னு சொல்லி seeman சொல்கிறாரு. அதே மாதிரி சீமானோட மனைவி விருப்பத்தோட வேறொரு ஆணோட போனால் seeman வந்து ஒத்துக்குவாரா அப்படின்னு சொல்லி இவ்வளோ தூரம் கொச்சையாக பேசுகிறாங்க. kayalvizhi வந்து சீமானோட வாழ்கிறாங்களோ அப்படின்னு சொல்லி கேட்குறான். இப்போ நம்ம பதிலுக்கு இவன் வந்து அடுத்த பெண்களுக்கு கொடுத்து ஆபாசமாக பேசுகிறான்ல, இவன் மனைவி இவனுக்கு தான் அந்த 3 பெண் குழந்தைகளையும் பெற்றாங்களா அப்படிங்கிற கேள்வி வந்து நம்ம திருப்பி கேட்டால் கேட்கல, திருப்பி கேட்டால் என்ன ஆகும் சொல்லுங்கள். இவனுக்கு தான் பெற்றாங்களா இல்லை வந்து அவ வந்து தமிழன் பாருங்கள், நாம் தமிழர்ச்சி பெண்களை பதம் பார்த்து விளையாடிய பொறுக்கி seeman அப்படின்னு சொல்லி அன்னி kayalvizhi ஃபோட்டோ, அதே மாதிரி ஃபாத்திமாக்கா காளியம்மாள் எல்லார் படத்தையும் போட்டு நாம் தமிழர் கட்சி seeman அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி பெண்களை வந்து பதம் பார்த்தாரு அப்படின்னு சொல்லி இவ்வளோ தூரம் இழிவாக வந்து அவன் புகைப்படத்தை வச்சு வெளியிட்டிருக்கிறான். ஆனால் நம்ம வழக்கறிஞர் பாசறை வந்து மிச்சர் சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்காங்க. அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியோட வழக்கறிஞர் பாசறை வந்து மிச்சர் சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்க எல்லாருமே வந்து கேட்கணும். அந்த அளவுக்கு வந்து ஆயிடுச்சு. ஏன்னா அண்ணன் seeman குறித்து, அன்னை kayalvizhi குறித்து, நாம் தமிழர் கட்சியில் இருக்க பெண்கள் குறித்தெல்லாம் வந்து இந்த mukthar அப்படிங்கிற கேடு கெட்டவன், திருச்சூர்யா அப்படிங்கிற ஒரு வெக்கம் கெட்டவன், அதே மாதிரி Veeralakshmi அப்படிங்கிற ஒரு தெலுங்கச்சி, இவங்கெல்லாம் வந்து அதிக அதிகமாக வந்து கொச்சப்படுத்தி கேவலப்படுத்தி பேசிட்டே இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியோட வழக்கறிஞர் பாசறை வந்து நல்லா மிச்சர் சாப்பிட்டு தூங்குறாங்க. ஏன் இந்த செந்தில்நாதன் என்ன பண்ணுறாரு, அதே மாதிரி வழக்கறிஞர் மணி செந்தில் வந்து என்ன பண்ணுறாரு, இவங்க மேலே கேஸை கொடுத்து உள்ளே தள்ள வேண்டியதானே. நம்ம வந்து ஏதாவது ஒன்று பேசிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து சிறைக்கு போகணும். அண்ணன் seeman அவர்கள் வந்து பெரியாரை குறித்து பேசிட்டா அவர் மேலே அத்தனை வழக்கு. அதே மாதிரி அண்ணன் seeman அவர்கள் வந்து நீதிமன்றம் தப்பாக பேசிட்டாருன்னு லாரன்ஸ் அப்படிங்கிற வழக்கறிஞர் வந்து போராடிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி போலீஸ் ஆஃபீஸரோட மனைவியை பற்றி பேசிட்டாங்க நாம் தமிழர் கட்சிக்காரங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ தூரம் வந்து வழக்கு போட்டிருக்காங்க. ஆனால் தினம் தினம் வந்து அண்ணன் சீமானோட மனைவி குறித்து கொச்ச கொச்சையாக அண்ணன் seeman குறித்து பெண்கள் குறித்து பேசுகிறாங்க. நாம் தமிழர் கட்சியோட வழக்கறிஞர் பாசறை வந்து மிச்சர் சாப்பிடுது அப்படின்னு தான் சொல்லணும். நேற்றுக்கு ஒரு வீடியோ வந்து போட்டிருக்காங்க, kayalvizhi சம்மதத்துடன் seeman அவர்கள் 108 பெண்களோட உல்லாசமாக இருந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டு அந்த வீடியோவில் முழுக்க முழுக்க அண்ணியோட பிறப்பை பற்றி கொச்சை கொச்சையாக பேசுறது, அண்ணன் சீமான ஆண் விபச்சாரி அப்படின்னு சொல்லி பேசுறது, அப்படியே அடுக்கடுக்காக பேசி வச்சுருக்காங்க. அப்போ உங்கள் மேலெல்லாம் ஏன் நடவடிக்கை வந்து நாம் தமிழர் கட்சியோட வழக்கறிஞர் பாசறை எடுக்கலை அப்படிங்கிற கேள்வி இயற்கையாகவே வந்து நாம் தமிழர் கட்சியில் எல்லாருக்குமே வருது. அப்போ அது குறித்து அந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முதல்ல இந்த ஒரு தம்ப்லைனை வந்து பாருங்கள், சீமானின் கூட்டு பாலியல் பலாத்காரங்களும் 3 பெண்கள் கருக்கலைப்பும் அப்படின்னு சொல்லி ஒரு தம்ப்லைன் வச்சுருக்கான். இதில் பாருங்களேன், சம்மந்தமே இல்லாமல் ஒரு பெண்ணை போட்டு seeman வந்து கூட்டு பலாத்காரம் பண்ணி அந்த பெண்களை கருக்கலை பண்ணிட்டாருன்னு இவ்வளோ தூரம் கொச்சையாக வந்து தம்ப்லைன் வந்து வச்சுருக்கிறான். அப்போ இதே மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம், இவனுடைய 3 மகள்கள், ஏன்னா முக்தாருக்கு வந்து 3 மகள்கள் இருக்காங்க, ஒரு மனைவி இருக்கிறாங்க. அவனுடைய அம்மா சாவு கூட அவன் இது பண்ணா வைங்களேன். அப்போது அவங்க மகள்கள் படத்தை போட்டு இந்த மாதிரி நம்ம சொல்லாமா, mukthar வந்து கூட்டு பலாத்காரம் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி சொல்லாமா? அது எப்படி வந்து அசிங்கமாக இருக்கும். ஆனால் அதே மாதிரி ஒரு அசிங்கத்தை தான் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறேன். நம்ம இன்னும் கொச்சையாக பேசலாம், ஆனால் பேசுகிறதுக்கு நம்மளுக்கு நாக்கு வரமாட்டேங்குதான். நம்ம நல்லா தாய் தகப்பனுக்கு பிறந்திருக்கிறோம். mukthar வந்து நல்லா தாய் தகப்பனுக்கு பிறந்தானா அப்படிங்கிறது அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் தான் வந்து கேட்கணும். ஏன்னா இவ்வளோ தூரம் அடுத்த குடும்பத்தை பற்றி பேசுகிறான், அடுத்த பெண்களை பற்றி பேசுகிறான்னா இவன் வீட்டு பெண்கள் அந்த மாதிரி இருக்காங்களா அப்படிங்கிற அந்த கேள்வி வரும் இல்லையா? அதுக்கு தான் கேட்குறோம். அடுத்து சீமானின் தேவுடியா வேஷம் கலைந்ததான் கரம் கோர்த்த காந்த கண்ணலைகள் அப்படின்னு சொல்லி இப்போ நாம் தமிழர்ச்சி பெண்களை எப்படி வந்து இழிவுபடுத்துனா பாருங்கள். அன்னி இது kayalvizhi படத்தை காளியம்மாள் படத்தை சம்பந்தமே இல்லாமல் போட்டு, அதே மாதிரி பாத்திமாக்கா சம்பந்தமெல்லாம் போட்டு தேவடியாக்களின் வேஷம் கலைந்தது கரம் கோர்த்த காந்த கண்ணலைகள் அப்படின்னு சொல்லி பெண்களுக்கு கொடுத்து பேசுகிறான். அடுத்து இந்த தமிழன் பாருங்கள், நாம் தமிழர்ச்சி பெண்களை பதம் பார்த்து விளையாடிய பொறுக்கி seeman அப்படின்னு சொல்லி அன்னி kayalvizhi ஃபோட்டோ, அதே மாதிரி ஃபாத்திமாக்கா காளியம்மாள் எல்லார் படத்தையும் போட்டு நாம் தமிழர் கட்சி seeman அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி பெண்களை வந்து பதம் பார்த்தாரு அப்படின்னு சொல்லி இவ்வளோ தூரம் இழிவாக வந்து அவன் புகைப்படத்தை வச்சு வெளியிட்டிருக்கிறான். ஆனால் நம்ம வழக்கறிஞர் பாசறை வந்து மிச்சர் சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது, மிச்சர் தான் சாப்பிட்றீங்க அப்படின்னு தான் உங்களை தான் ஃபஸ்ட் நாங்கள் விமர்சனம் பண்ணோம். ஏன்னா நாங்கள் ஏதாவது ஒரு விமர்சனம் பண்ணிட்டோம் அப்படின்னா உடனே அதுக்கு வந்து எவ்வளோ தூரம் நடவடிக்கை எடுக்கிறாங்க, எந்தெந்த வகையிலெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் வந்து இவ்வளோ தூரம் கொச்சி அண்ணனை பேசும்போது ஏன் நடவடிக்கை நீங்கள் எடுக்க மாட்டீங்க? சல்மான் மட்டும் ஏதோ அப்பப்போ கொஞ்சம் ஏதோ போட்டிருக்காப்புல, அவரும் போடுறதில்ல. வழக்கு ஏதோ கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறாப்புல ஒன்றும் கொடுக்கறதில்ல. அப்போ இவனுடைய முகத்தில் நீங்கள் கிழிக்கணும்ல, எதுக்கு வந்து இருக்கீங்க சொல்லுங்கள்? எதுக்கு நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர் பாசறை களைச்சு விட்டு போங்க அப்படிங்கிற அளவுக்கு டென்ஷன் ஆகுதுங்க. நேற்றுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, kayalvizhi சம்பவத்துடன் சீமானவர்கள் 108 பெண்களோட உல்லாசமாக இருந்தாருன்னு சொல்லி. அதில் இந்த Veeralakshmi அப்படிங்கிற ஒரு தெலுங்கச்சி என்ன சொல்லுது அப்படின்னா, kayalvizhi அவர்கள் வந்து பத்தினியா அப்படிங்கிறதே சொல்ல முடியாது. ஏன்னா கயல்விழியோட அம்மா வந்து கயல்விழியோட அப்பாவுக்கு எத்தனாவது பொண்டாட்டி அப்படிங்கிறதே கேள்விக்குறியாக இருக்குது. அப்போ kayalvizhi பிறப்பை பற்றி எவ்வளோ தூரம் கொச்சையாக பேசி பாருங்க இந்த Veeralakshmi. இப்போ அதே மாதிரி இந்த Veeralakshmi வந்து கருணாநிதி அவர்களோட 3வது மனைவிக்கு அப்படி பிறந்த கனிமொழி, அதை வந்து பிறப்பு தப்புன்னு சொல்லி நம்ம பேசினா பேச மாட்டோம். அதனால பிறப்பு பிறப்பு தான், நான் பேச மாட்டேன். அது வந்து கேவலம் இழிபிறவிகள் தான் அப்படி பேசு. Veeralakshmi ஒரு இழிபிறவினால் பேசுது. ஒரு பெண்ணை கொடுத்து இவ்வளோ தூரம் ஆபாசமாக பொது வழியில் உட்காந்து பேசிகிட்டு இருக்குது இந்த தெலுங்கச்சி Veeralakshmi. இந்த தெலுங்கச்சி Veeralakshmi மேலே எந்த நடவடிக்கையும் இல்லை. இந்த நாம் தமிழர் கட்சி ஐடிவிங்க என்ன பண்ணுறாங்க, நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர் பாசனம் என்ன பண்ணுறாங்க, இதே அக்கா வெண்ணிலா என்ன பண்ணாங்க, அவங்கள குறித்து தப்பான ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணதுக்கே வந்து அவங்க கூட ஒரு தனி பெண் என்ன பண்ணுறாங்க, என்னை பற்றி இப்படி கொச்சையாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி யூடியூப் கூட சரக்கலம் தாவாமல் இந்த tribes கரிகாலம் மேலே வந்து மத்திய அரசோட தொலைத்தொடர்பு துறையில் மத்திய அரசில் ஒன்றிய அரசில் இருக்கக்கூடிய அந்த காவல்துறையிட்ட முறையிட்டு இந்த மாதிரி இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்குண்டான தீர்ப்பை வாங்கி நடவடிக்கை எடுக்க வச்சு இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது ஒரு பெண்ணால் முடியுதுன்னா அந்த வழக்கறிஞர் பாசறையால் ஏன் முடியாது?
ஏன் முடியாது? ஏன் பண்ணலை? ஏன் இந்த Veeralakshmi தூக்கி உள்ளே போடலை அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி இருக்குது. அடுத்து இந்த mukthar அப்படிங்கிற கேடு கேட்டவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, seeman அவர்கள் விஜயலட்சுமி விருப்பத்தோடு தான் நான் போனேன் அப்படின்னு சொல்லி seeman சொல்கிறாரு. அதே மாதிரி சீமானோட மனைவி விருப்பத்தோட வேறொரு ஆணோட போனால் seeman வந்து ஒத்துக்குவாரா அப்படின்னு சொல்லி இவ்வளோ தூரம் கொச்சையாக பேசுகிறாங்க. அப்போது அவனுடைய மனைவி வந்து அது வந்து நீ எப்படி பதில் சொல்கிறதுனே தெரியல. அவன் வந்து எந்த அளவுக்கு கேவலமாக பேசுகிறான் பாருங்கள். ஒரு பெண்ணை kayalvizhi அப்படிங்கிற ஒரு பெண்ணை இவ்வளோ இதுக்கு மேலே யாருமே கொச்சப்படுத்த முடியாது. என்ன விஜயலட்சுமி மாதிரியா வந்து டெய்லி வீடியோ போட்டு வீடியோ போட்டு முதல் நாள் வந்து ரவிக்குமார் என்னை வந்து 1 லட்சம் எனக்கு 1 லட்சம் கொடுத்தாரு, அதுக்கப்புறம் மருத்துவமனையில் என்னை வந்து கற்பழிக்க வந்தாருன்னு கேஸ் கொடுத்துட்ருக்காங்க. அவரை ஜக்கேஷ் என்னை கல்யாணம் பண்ணிட்டாருன்னா பேசியிருக்காங்க. kayalvizhi அவர்களையும் விஜயலட்சுமி அவர்களும் ஒப்பிட்டு பேசுகிறதே கேவலத்தோட உச்சம். ஆனால் ஒப்பிட்டு பேசி அதை ரொம்ப அசிங்கமாக வல்கராக வந்து பேசுகிறது. அதுக்கு உடனே இந்த தெலுங்கச்சி வீரலட்சுமி வந்து ஆமாம் அப்படி தான் இருக்கும் போல இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா kayalvizhi வந்து போயிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கேடு கேட்டான் வந்து சொல்கிறான், அதாவது கயல்விழியோட புருஷன் வந்து இன்னொரு பெண்ணோட போய் கருக்கலைச்சி எல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கான், எப்படித்தான் kayalvizhi வந்து சீமானோட வாழ்கிறாங்களோ அப்படின்னு சொல்லி கேட்குறான். இப்போ நம்ம பதிலுக்கு இவன் வந்து அடுத்த பெண்களுக்கு கொடுத்து ஆபாசமாக பேசுகிறான்ல, இவன் மனைவி இவனுக்கு தான் அந்த 3 பெண் குழந்தைகளையும் பெற்றாங்களா அப்படிங்கிற கேள்வி வந்து நம்ம திருப்பி கேட்டால் கேட்கல, திருப்பி கேட்டால் என்ன ஆகும் சொல்லுங்கள். இவனுக்கு தான் பெற்றாங்களா இல்லை வந்து அவ வந்து தெரிலையே. அப்போ நீ இன்னொரு பெண்ணை கேட்கும்போது அப்போ உன் மனைவியை பற்றி கேட்க வேண்டிய சூழ்நிலை வரும். உன் மனைவி பேர் என்ன அப்படிங்கிறதையும் சல்மான் வெளியிட்டாப்புல, உன் மனைவியோட ஃபோட்டோவெல்லாம் எங்கள்கிட்ட இருக்குது, அதெல்லாம் வெளியிட்டு கேவலப்படுத்துறதுக்கு ஒரு நிமிஷம் ஆயிராது. ஆனால் சட்டப்படி உன்னை வந்து சட்டத்தில் கூண்டில் ஏற்றி நீ சிறையில் அடைக்கப்படுவாய் அப்படிங்கிறத நாங்கள் பொறுமையாக இருக்கிறோம். அதை மட்டும் சொல்லிடுறாங்க, அவங்க ஃபோட்டோ வெளியிடாதீங்க, குடும்ப ஃபோட்டோ வெளியிடாதீங்க அப்படின்னு சொல்லி. சில அல்லக்கைகள் வந்து seeman அண்ணன் இந்த மாதிரி பேசிட்டாரு, ஏன்டா எந்தெந்த பெண்ணோட mukthar நீ வந்து இது பண்ணுற, ஓ வீட்டில் இருக்க பெண்ணை கூட்டிகிட்டு வாடா, நான் வந்து ஏற்றுக்கிறேன், எங்கள் அம்மா கற்பழிச்சேன்னு சொன்னப்போ அப்படியே கொந்தளிச்சாங்க பல பேர். எங்கே போனாங்க? எங்கே போனாங்க? பாத்திமாவை கொச்சா பேசுகிறாரு, காளியம்மாளை கொச்சையாக பேசுகிறாரு, kayalvizhi அவர்கள் கொச்சையாக பேசுகிறாரு, அக்கா சீதாலட்சுமியை கொச்சையாக பேசுகிறாப்புல, எல்லாத்தையும் கொச்சையாக பேசுகிறாப்புல இந்த mukthar. அப்போ எல்லாம் எங்கே போடுச்சு இந்த அல்லக்கைகள்? அப்போயெல்லாம் இந்த ஜவஹர்லால் அவர்கள் வந்து எம்எல்ஏவாக இருக்காரு, ஏன் கண்டிக்கலை? அவனை ஏன் கண்டிக்கலை? திருமாவளவனை அவன் சேனலில் போய் திறந்து வச்சுக்கிட்டு இருக்கிறாரு, ஆனால் எதுவுமே கண்டிக்கலை. அடுத்து இந்த சூர்யா அப்படிங்கிற ஒருத்தன் அவன் வந்து சொல்கிறான், அண்ணன் seeman அவர்கள் வந்து ஆண் விபச்சாரியா, ஆனால் சீமான பேரை வந்து செந்தமிழன் seeman மாற்றுறது இருக்கிறத விபச்சாரி seeman மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அது அப்படியே உனக்கு தான்டா பொருந்தும் திருச்சி சூர்யா, அது வந்து உனக்கு தான் பொருந்தும். உன்னுடைய அப்பாவுடைய புகைப்படமெல்லாம் வெளியே வந்து நாரி போய் கிடக்குது. நீ எல்லாம் அடுத்தவங்களை பற்றி பர்சனல் வாழ்க்கையை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி முதல்ல போய் உன் வீட்டில் உங்கள் அப்பா இந்த மாதிரியான ஒரு வேலை பண்ணாரு அப்படிங்கிறத அவரை போய் ஜெயிலில் தள்ளி அவருடைய மானத்தை வந்து கப்பல் ஏற்றி, ஏன்னா உங்கள் அப்பா இல்லையா, யாரோ ஒரு seeman வந்து தப்பு பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி பொங்குற, ஆனால் உங்கள் அப்பா வந்து தப்பு பண்ணியிருக்காருல, அதை வந்து அதை கேட்டு பொங்குடா, அதை கேட்டு பொங்கி அடுத்து சொல்லலாம். அடுத்து சம்பந்தமே இல்லாமல் எல்லாம் உட்காந்துக்கிட்டு சீமானை வந்து தேப்பையிலே தேப்பையிலே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் seeman அவர்கள் பிக்காளி பையன் பேசினதை இல்லை தேப்பையன் தான் சொன்னார் அப்படின்னு சொல்லி இந்த Veeralakshmi அப்படிங்கிற ஒரு தெலுங்கச்சி சொல்ல உடனே வந்துட்டு இந்த சூர்யா வந்து சொல்கிறான், அவன் சொல்கிற தேப்பைனா இவனே தேப்பை அப்படின்னு சொல்லி அண்ணன் seeman அவர்களை கொச்ச கொச்சையாக ஆபாசமாக பேசுகிறது மட்டுமே பொழப்ப வச்சுருக்காங்க இந்த 3 பேர். 3 பேர் மேலே கண்டிப்பாக நாம் தமிழர் வழக்கறிஞர் பாசல வந்து நடவடிக்கை எடுத்தே ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் வந்து உங்களுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தெரில. இதை பற்றி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. நாம் தமிழர் கட்சியோட வழக்கறிஞர் பிரிவுக்கு இந்த காணொலியை வந்து கொண்டு போய் சேருங்க. அதிகமாக அந்த காணொலியை வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.